வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா திடீர்னு அதிரடியில் காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தி ஒன்பதாக காணப்பட்டது. கடைசியாக நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு மீண்டும் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட ஒரு கிராம் நூற்றி எழுபதாகும். பத்து கிராமோட விலை ஆயிரத்தி எழுநூறாம். ஒரு கிலோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையானது ஒரே நாளில் நம்மளுக்கு கடைசியாக ஒரு கிராமுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் நம்மளுக்கு பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்காம் சவரன் விலை மீண்டும் ஒரு லட்சத்தை கடந்து ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னெண்டா இருக்கு. பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து அறுநூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையும் அதிரடி ஏற்றத்தில் தான் காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராமுக்கு இரநூத்தி இருபது ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட ஒரு கிராம் பதினோராயிரத்து எழுநூறாம் சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி அறுநூறாம். பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து பதினேழாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இந்த வாரத்தோட முதல் பகுதியில் தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றங்களும் பிற்பகுதியில் சரிவை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. எட்டு கிராம் மேற்கொண்டு தொண்ணூற்றி நான்காயிரம் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி எட்டாயிரம் எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகளை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலர் மதிப்பு தடுமாற்றம் நமக்கு ஏற்படுத்தி தரப்போகுது.